ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து வீடியோஸ் வந்து தொடர்ந்து போட முடியல, அதில் வர கமெண்ட்ஸுக்கு ரிப்ளைவும் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு கம்யூனிட்டியில் என்கிட்ட ஏதாவது கொஷின் கேட்கணும்னா கேளுங்க, நான் ஒரே வீடியோவாக ரிப்ளை பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கான ரிப்ளை வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. கம்யூனிட்டியில் இருந்த ஒரு சில கொஷின்ஸ், அதுக்கப்புறம் ஒரு சில வீடியோவில் நான் சில பேருக்கு ரிப்ளைவே பண்ணாமல் இருந்தேன், அந்த கொஷின்ஸ் அப்படின்னு சொல்லி ரேண்டமாக எடுத்து நான் வந்து ஆன்சர் பண்ணுறேன். என்னால் முடிஞ்சதை எனக்கு தெரிஞ்சதை நான் வந்து சொல்கிறேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அதுக்கப்புறம் வேறு ஏதாவது வந்து படிக்கிறது சம்மந்தப்பட்ட கண்டென்ட்டுக்காக இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா டைம் வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். இது வந்து ஒன்லி ஆன் கொஷின் கேட்டவங்களுக்கு ஆன்சர் சொல்கிற மாதிரியான ஒரு வீடியோ பதிவாக தான் இருக்கும். வாங்க அந்த கொஷின்ஸை பார்க்கலாம். உங்கள் வீடியோ ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்குது, டூ டேஸ் ஒன்ஸ் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக போடுறேன் சிஸ்டர். இப்போ வந்து கொஞ்சம் டைம் வந்து பத்த மாட்டேங்குது, உங்களுக்கே தெரியும். குழந்தைங்கள பார்த்துட்டு ஒரு ஃபோர் டேஸாக வேறு ஹெல்த் இஷ்யூஸ் ஆயிடுச்சு. அதனால தான் சிஸ்டர் டெய்லியும் வீடியோ போட முடியல. நான் வந்து கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு டூ டேஸ் ஒன்ஸாவது வீடியோ போடுறேன். என்னை வந்து மோட்டிவேஷனாக என்னோடய வீடியோ இருக்குது அப்படின்னு சொன்னதுக்கு ரொம்பவே thanks. அதுக்கப்புறம் இன்னொரு சிஸ்டர் வந்து எஸ்ஜிடிக்கு science and social important lessons போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. எஸ்ஜிடி எக்ஸாமே நம்ம இப்போ தான் ஃபஸ்ட் டைம் எழுத போகிறோம் சிஸ்டர். ஸோ வந்து இம்பார்ட்டன்ட் லெசன்ஸ் எது அப்படின்லாம் எனக்கு சொல்ல தெரியல. நீங்கள் வந்து எயித்து நைன்த்து டென்த்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக படிங்க. இப்போ லாஸ்ட் டைம் வந்து உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் லெசன்ஸ் எல்லாம் படிக்க முடியல அப்படின்னாலும், ஃபுல்லாக டாப் டு பாட்டம் படிக்க முடியலனாலும் ஒன்லைனராவது கொஞ்சம் படித்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா போதும். பட் வந்து இந்த மொத்தம் ஒரு இப்போ எயித்தில் டுவெண்ட்டி டூ லெசன்ஸ் இருக்குது, நைன்த்தில் டுவெண்ட்டி ஃபோர் இருக்குதுன்னு நினைக்கிறேன், டென்த்துலேயும் டுவெண்ட்டி டூ தான் நினைக்கிறேன். ஸோ அவ்வளோ லெசன்ஸில் வந்து எது இம்பார்ட்டன்ட் அப்படின்னு எனக்கு தெரியல. நீங்கள் வந்து இப்போ சயின்ஸில் வந்து ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, சுவாலஜி, பாட்னி இருக்கு இல்லையா, இதில் வந்து ஏதாவது ஒரு த்ரீ டாப்பிக்கில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருங்க அப்படின்னு சொல்லலாம். பட் வந்து கொஷின்ஸ் எப்படி வரப்போகுது அப்படின்னு நமக்கு தெரியல. அதனால் மேக்ஸிமம் ஒன்லைனராவது படித்து வச்சுருங்க. நமக்கு டைம் இன்னுமே இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து அந்த மாதிரியாவது படிங்க. இம்பார்ட்டன்ட் லெசன்ஸ் அப்படின்னு எதை வந்து மென்ஷன் பண்ணி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல சிஸ்டர்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்லைனர் படிச்சுக்கோங்க, அதுதான் நான் சொல்லுவேன். வேறு அதில் எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அடுத்த கொஷின் போகலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்கு பெஸ்ட் ஒன்லைனர் புக் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சிஸ்டர் கேட்டிருக்காங்க. பெஸ்ட்டு ஒன்லைனர் புக் எது அப்படின்னு எனக்கு தெரியல சிஸ்டர். என்னையை பொறுத்தவரையும் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் தமிழுக்கும் சோஷியலுக்கும் விவிடிஎன்பிஎஸ்சியோட ஒன்லைனர் புக்கும், சயின்ஸுக்கு வந்து தர்மா அகாடமியோட ஒன்லைனர் புக்கும் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். மேக்ஸிமம் வந்து நிறைய பேர் வந்து பெஸ்ட்டு ஒன்லைனர் எது, பெஸ்ட்டு புக்ஸ் எது அப்படின்லாம் வீடியோஸ் நிறைய பேர் போட்டிருக்காங்க. அதை வேணால் செக் பண்ணி பாருங்கள். நான் யூஸ் பண்ணுற இந்த விவிடிஎன்பிஎஸ்சி V V T N P S C and Dharma Academy book ரெண்டுமே நல்லா தான் இருக்குது, ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்குது. அதிகமான பாயிண்ட்ஸ் வந்து கவர் ஆகுது. அதிகமானு சொல்கிறத விட லைன் பை லைன் எல்லா பாயிண்ட்டுமே கவர் ஆகிருக்கு. ஸோ நான் அதான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை விட உங்களுக்கு டீட்டெயிலாக வேணும்னா பெஸ்ட்டு புக் ரிவ்யூ அப்படின்னு சொல்லிலாம் யூடியூப்பில் வீடியோஸ் இருக்கும், ப்ளீஸ் அதை செக் பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து இன்னொரு சிஸ்டர் கேட்டிருக்காங்க, ரிவிஷன் எப்போ ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு. இந்த மே தேர்ட்டி ஃபஸ்ட்டோட நீங்கள் படித்து கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஜூன் ஃபஸ்ட்லேருந்தே revision, previous year question paper. Previous year question பேப்பர்னால் நிறைய பேர் நீங்கள் வந்து எதை சொல்கிறீங்க, எஸ்ஜிடி கொஷின் பேப்பரையா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இல்லை சிஸ்டர், எஸ்டி எஸ்ஜிடின்றதே நமக்கு இப்போ தானே சிஸ்டர் வருது. ஸோ வந்து நம்ம ப்ரீவியஸ்னால் TET paper one paper two கொஷின்ஸ்லாம் இருக்குது இல்லையா, அதை வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அதே தானே படிக்கிறோம். ஸோ வந்து நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் அப்படின்றதுக்காக தான் நான் அந்த கொஷின்ஸை வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்கிறேன். மேக்ஸ்லாம் அதை பார்த்தீங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஜூன் ஃபஸ்ட்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடலாம் சிஸ்டர். இல்லை அதுக்கு முன்னாடியே முடிச்சிட்டிங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி படிங்க ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர். அதுக்கப்புறம் வந்து இப்போ தமிழ் இங்கிலீஷ்லாம் திருப்பி வரிசையாக ஃபஸ்ட்லேருந்து கடகடன்னு படிக்கிறது. மேக்ஸில் வந்து மேக்ஸு சயின்ஸு சோஷியலுக்கெலாம் ப்ரீவியஸ் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் இந்த மாதிரி ரிவிஷனை ஸ்டார்ட் பண்ணுங்கள். அடுத்த சிஸ்டர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, லெவன்த் அண்ட் டுவெல்த் தமிழ் படிச்சிட்டிங்களா, இனிமேல் படிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், லெவன்த் அண்ட் டுவெல்த் வந்து நான் டெக்ஸ்ட் புக் வச்சு படிக்கலை, இந்த ஒன்லைனர் மாதிரி தான். அதுவும் என்கிட்ட ஒன்லைனர் புக்கு இல்லை லெவன்த்து டுவெல்த்துக்கெலாம். யூடியூப்பில் வந்து வீடியோஸ் போட்டிருப்பாங்கல்ல ஒன்லைனர் லெவன்த் அண்ட் டுவெல்த்துக்கு, அதை தான் நான் வந்து ஃபாலோ பண்ணி படிச்சிட்ருக்கேன். படிச்சுட்டேன். அதாவது திருப்பி ரிவிஷனுக்காக இன்னொரு டைம் கேட்டு, அதாவது ஜஸ்ட்டு காதில் கேட்குறது தான் லெவன்த்து டுவெல்த்து, மற்றபடி அதுக்கான நோட்ஸ் என்கிட்ட கிடையாது சிஸ்டர். இனிமே படித்தா படிக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியும். லெவன்த்து டுவெல்த்து ஒன்லைனர் வீடியோ, தமிழுக்கு ஒன்லைனர் வீடியோ யாராவது போட்டிருப்பாங்க. அதை நீங்கள் டெய்லியும் ஒவ்வொரு லெசன் இல்லை டூ லெசன் த்ரீ லெசன் சொல்லிட்டு மொத்தம் நைன் இருக்குமா. ஸோ நீங்கள் வந்து டெய்லியும் ஒரு த்ரீ லெசன் த்ரீ லெசன் அப்படின்னு கேட்டிங்கனாலே நம்மளால் சீக்கிரமாக அதை கம்ப்ளீட் பண்ண முடியும். நம்ம ஜஸ்ட்டு லிசன் பண்ணாலே போதும். இனிமே படிக்கணும் அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக படிக்க முடியும். அடுத்து சயின்ஸ் புக்கு ஃபுல்லாக படிக்கிறீங்களா, ஒன்லைனர் மட்டும் படிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. நான் சயின்ஸ் வந்து டெக்ஸ்ட் புக்கில் அந்த லெசனை ஒன் டைம் ரீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் ஒன்லைனர் படிக்கிறேன் சிஸ்டர். நான் ஆல்ரெடி வந்து படிச்சிருக்கேன். அதாவது இப்போ எயித்து அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா டுவெண்ட்டி டூ லெசன்ஸில் ஒரு நைன் லெசன் படிச்சிருக்கேன். அப்புறம் நைன்த்தில் ஒரு எயிட் லெசன் படிச்சிருந்தேன். டென்த்தில் வந்து ஒரு லெவன் லெசன் அந்த பயாலஜிலாம் டாபிக் முடிச்சு வச்சுருந்தேன். ஸோ இந்த மாதிரி நான் அங்கங்கே படிச்சிருந்ததுனால நான் என்ன பண்ணுவேன், ஜஸ்ட்டு டெக்ஸ்ட் புக்கில் ஒன்ஸ் ரீட் பண்ணிக்கிட்டு என்னென்ன பாயிண்ட்ஸ் இருக்குது அப்படின்னு நானாக ஒரு தடவை ஹைலைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒன்லைனர் படிக்கும்போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் நான் படிக்கிறேன். இங்கிலீஷ்க்கு என்ன மெட்டீரியல் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. நான் அதை பற்றி ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன் சிஸ்டர். அதுக்கான லிங்க் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இங்கிலீஷ்க்கு டெக்ஸ்ட் புக் மட்டும்தான் நான் ஃபாலோ பண்ணுறேன். இங்கிலீஷ்க்கு டெக்ஸ்ட் புக் மட்டும்தான் நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். வேறு எந்த ஒன்லைனர் புக்கு எதுவுமே கிடையாது. டெக்ஸ்ட் புக் வச்சு யூடியூப் வீடியோஸ் வந்து பார்ப்பேன். யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா சிஎன்ஆர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேனல் இருக்கும். சிஎன்ஆர் இங்கிலீஷ் அகாடமின்னு நினைக்கிறேன் அந்த சேனல். அதுக்கப்புறம் லேர்ன் வித் ஜிஎம்கே, இந்த மாதிரி சேனல்ஸ் இருக்கும் இல்லையா? ஸோ அதை வந்து பார்த்து நான் அப்படியே படிச்சுக்குவேன். முக்கியமான பாயிண்ட்ஸ் எடுத்துக்கிறது. அதுக்கப்புறம் நான் ஒரு டெஸ்ட் பேட்சில் சேர்ந்துருக்கேன் இல்லையா, அதுலேயும் சில வீடியோஸ் வரும். ஸோ அப்படி தான் நான் இங்கிலீஷ் வந்து படிச்சிட்ருக்கேன். இன்னும் இங்கிலீஷ் வந்து ரிவிஷனே இல்லை, இனிமேல் தான் பண்ணணும். சிக்ஸ்த்து செவன்த்து மட்டும்தான் பண்ணேன் ரிவிஷன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு சிஸ்டர் கேட்டிருக்காங்க, சோஷியல் எப்படி படிக்கணும், அதை பற்றி நான் வீடியோ போடல. நான் இன்னும் ஒரு த்ரீ டேஸ் இல்லாட்டி டூ டேஸ்க்குள்ளே சோஷியல் எப்படி படிக்கணும், நான் எப்படி படிக்கிறேன் அப்படின்றத பற்றி வீடியோ போடுறேன். சோஷியல்லே எனக்கு இன்னும் கொஞ்சம் பெண்டிங் இருக்குது. ஸோ வந்து நான் தேர்ட்டி ஃபஸ்ட்டோட எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். ஸோ கண்டிப்பாக வந்து சோஷியல் எப்படி படிக்கணும் அப்படின்னு சொல்லி வீடியோ போடுறேன். இங்கிலீஷ் எப்படி படிக்கணும், மேக்ஸ் எப்படி படிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கேன். பார்க்காதவங்க கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லாட்டி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் லிங்க்கு கொடுக்குறேன். சோஷியல் எப்படி படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ போடல. சயின்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்லைனர் புக் வச்சு நான் படிச்சுட்ருக்கேன். அதையும் நான் நிறைய வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். தமிழும் டெக்ஸ்ட் புக் முடிச்சுட்டு ஒன்லைனரில் தான் படிச்சுட்ருக்கேன். சோஷியலுக்கு மட்டும் நான் இன்னும் வீடியோ போடல. நான் வந்து எப்படி பார்த்தீங்கன்னா சோஷியலுக்கு மைண்ட் மேப் மாதிரி நிறைய ஒரு ரெண்டு மூணு சேனலில் லிங்கே கொடுத்துருந்தாங்க. ஸோ அதெல்லாம் டவுன்லோட் பண்ணி வச்சு அதை வச்சு அப்புறம் ரொம்பவே கஷ்டமான டாப்பிக்கெல்லாம் பாயிண்ட்ஸ் வச்சு அந்த மாதிரி நான் நோட்ஸ் எடுத்து தான் நான் படித்தேன். அதை வந்து உங்களுக்கு நான் கண்டிப்பாக இன்னும் ஒரு டூ டேஸில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். அடுத்து டே டைமில் தூக்கம் வராதா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. கண்டிப்பாக சில டைம் வந்து ரொம்பவே டயர்டாக இருக்கும். ரொம்ப என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு தூக்கம் வரும்போது நான் நிச்சயமாக தூங்கிடுவேன் சிஸ்டர். அதை வந்து சமாளிச்சுக்கிட்டுலாம் நான் வந்து வேலை பார்க்க மாட்டேன். ஸோ நைட்டு படிப்பேன். பகலில் வந்து ரொம்பவே கண்ட்ரோல் இல்லாமல் தூக்கம் வருது அப்படின்னா, ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு டூ ஹவர்ஸ் ஆகுது நான் ரெஸ்ட் எடுத்துப்பேன். யூஜிடிஆர்பி ரிசல்ட்டை பற்றி என்ன நினைக்கிறீங்க? யூஜிடிஆர்பி ரிசல்ட் பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க.
நிறைய பேர் வந்து நிறைய விதமான கருத்துக்கள் வந்து யூடியூப்பில் வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை பற்றி என்ன சொல்கிறது அப்படின்னு தெரியல. கொஷின் பேப்பர் வந்து சரியில்லை, டுவெண்ட்டி ஃபோர் கொஷின்ஸ் இங்கிலீஷில் வந்து ஸ்டார் கொஷின்ஸ் இருந்துச்சு, அதனால் வந்து நிறைய பேருக்கு அதிகமாக மார்க் வந்திருக்கு அப்படின்றாங்க. சில பேர் எதிர்பார்த்த மார்க் வரலன்றாங்க. இதை பற்றின ஒரு டீட்டெயிலான வீடியோலாம் நான் பார்க்கல சிஸ்டர். ஏன்னா நமக்கு அது தேவையில்லை, இப்போ டைமும் நமக்கு இல்லை. அதாவது தேவையில்லைன்னு நான் எந்த மீனிங்கில் சொல்கிறேன்னா, இந்த டைமில் நம்ம படிச்சுட்ருக்கோம் இல்லையா, இந்த டைமில் நான் நம்ம அதை பார்த்துட்டு நம்ம டீமோட்டிவேட் ஆகிக்க வேணாம். எதுவாக இருந்தாலும் நமக்கு பாசிட்டிவாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையோடு நம்ம வந்து நம்மளோட நெக்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வச்சுட்டு போயிட்டே இருக்கணும். ஸோ இதை பற்றின ஒரு டீட்டெயிலான வியூ எனக்கு தெரியல, என்ன சொல்கிறதுன்னு. அடுத்து பார்த்தீங்கன்னா எஸ்ஜிடிக்கு காம்படிஷன் ஹெவியாக இருக்குமா சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக ஹெவியாக இருக்கும். ரெண்டாவது நாள் ரொம்ப கிட்ட வந் வர வர அந்த கொஷின் பேப்பர் எப்படி இருக்குமோ, நம்ம படித்ததெல்லாம் நமக்கு ஞாபகம் இருக்குமா, கொஷின் பேப்பர் வந்து அந்த சிலபஸ்க்குள்ளே கேட்டுருவாங்களோ, இல்லை ஏதாவது அவுட் ஆஃப் டாபிக் கேட்டு நமக்கு ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் இப்போல்லாம் பயமாக தான் இருக்குது. பட் நம்மளை மாதிரி எவ்வளோ பேர் படிச்சுட்டு இருக்காங்க இல்லையா. ஸோ எல்லாருக்குமே இப்போ இருக்க சுச்சுவேஷன் எப்படின்னா, கண்ணை கட்டி காட்டில் விட்டாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட்டில் தான் எல்லாருமே இருப்பாங்க. ஸோ எப்படி இருக்க போகுது, எப்படி வந்து கொஷின்ஸ் இருக்க போகுதுன்னு தெரில, நம்ம எப்படி எழுத போகிறோம், நம்ம படித்ததெல்லாம் வரப்போதா, அப்படி இப்படின்ட்டு ஆயிரம் கொஷின்ஸ் நமக்குள்ளே இருக்கும் தான். பட் அதில் நம்ம என்ன பெஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ண போகிறோம் அப்படின்றது தான் நம்மளோட ரிசல்ட்டு. ஸோ கண்டிப்பாக காம்படிஷன் ஹெவியாக தான் இருக்கும். பட் நம்ம நம்ம பெஸ்ட்டை கொடுப்போம், அந்த ஹோப் மட்டும் எல்லாமே வச்சுக்கோங்க.